அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. மகாளய பட்ச காலம் ஒவ்வொரு நாளும் நமது முன்னோர்களுக்கும் காகத்திற்கும் என்ன படையல் வைக்கலாம் அப்படிங்கிறத பதிவிட்டுருக்கேன். அந்த வகையில் மகாளய பட்சம் 7ஆம் நாள் நாம் நமது முன்னோர்களுக்கு என்ன படையல் வைக்கலாம், முன்னோர்களின் கோபம் குறைய. முன்னோர்களின் கோபம், நமது முன்னோர்கள் நமது மீது ஏதாவது ஒரு கோபத்தோடு இருந்திருந்தால், அந்த கோபத்தை மனதில் வைத்துக்கொண்டே உயிரிழந்திருந்தால் அதைத்தான் முன்னோர்கள் கோபம் என்று சொல்வார்கள். இந்த முன்னோர்கள் கோபம் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், குடும்பத்துக்குள்ள பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்தும். இந்த முன்னோர் கோபம் குறைவதற்கு மகாளய பட்சம் 7ஆம் நாள் நல்லெண்ணெய் சாதம் முன்னோர் படத்திற்கு முன்பாக படையலாக வையுங்கள். சுடு சாதத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் கலந்து அதை முன்னோர் படத்திற்கு படையலாக படைத்து கூடவே ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணீர் வைத்து முன்னோர்களை வணங்குங்கள். முன்னோர்கள் கோபம் குறையும். அதை போல காகத்திற்கும் நல்லெண்ணெய் சாதம் வைத்து கொஞ்சம் தண்ணி பக்கத்திலே வச்சிட்டிங்கன்னா முன்னோர்களின் கோபம் நிச்சயமாக குறையும். மகாளய பட்சம் 7ஆம் நாள் உணவு இதுதான். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல அற்புதமான மாந்திரீக ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக தினமும் பதிவிடப்படும். இந்த ஆண்டு மகாலய அமாவாசை 2/10/2024 காசியில் மயானக்கரையில் ஆத்ம மோட்ச தர்ப்பண சாந்தி பூஜை இறந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய நடைபெற உள்ளது. விவரங்கள் தெரிந்து கொள்ள பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மா காளியே நமக.